நீங்க எல்லா கணக்கு நம்ம போடுறதே கிடையாதுங்க. ஒரு சாவல் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது முந்நூறு சாவல் இப்போ இருக்குங்க, ரெடியில் இருக்கும்.
சரிங்க. அது இந்த கட்டு தரையில.
ஆமாம், இந்த கட்டத்தில் அது போக இன்னும் ரெண்டு மூணு செக்மெண்ட் ஒரே இடத்துல வச்சிருக்க முடியாது அப்படிங்கனால கொஞ்சம் வெவ்வேறு இடம் மாற்றி வச்சிருக்கிறோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ப்ரீடிங் செக்டர்னு நம்ம போனாவே பார்த்தீங்கன்னா இது நீங்கள் சொன்ன நாலு அஞ்சு விஷயம் கொண்டு வரணும் இதுக்குள்ளேயே.
ஓகேங்க.
முதல் வந்து அதனுடைய விளையாட்டு திறன், அடுத்தது நிறம், அடுத்தது வந்து நம்ம சைஸு.
சரிங்க. நிறம். ஓகே.
ரொம்ப பெரிய சைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப சின்ன சைஸாகவும் இருக்கக்கூடாது.
சரிங்க.
இந்த இந்த தொழில் இருக்கிறவங்க தெரியும், வெளிச்சம் இருட்டு அந்த ரெண்டு நேரம் இருக்கு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டோம்னா நம்மளை கொடுக்கறதும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவங்களை வந்து விளையாட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி, கரெக்டாக இருக்கும்.
அடுத்து கை போட்டு ஒரு ரெண்டு பொட்டை மூணு பொட்டை போட்டுட்டு ரெஸ்ட் விட்டுறலாம்.
சரி, ஓகே,
ரெஸ்ட் விடும் போது நல்ல தீனியை கொடுக்கலாம். நல்ல தீனினா என்னன்னா நம்ம நார்மலாக எல்லாம் கம்பு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கொடுக்கலாம். ஆமாம்.
அது நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து கடலப்பருப்பு கொடுங்க, கருவாடு கொடுங்க, இதெல்லாம் கொடுத்தா போதும்.
சரி சரி.
ஒரு பட்டோம்னா அந்த நான் கூண்டுல முறையில தான் வளர்த்திட்டு இருக்குங்க.
ஓகே
கூண்டை சுற்றி சாக்கோ அல்லது கூண்டுக்கு ஒரு சில கூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தகரம் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. அந்த ஊதக்காத்து அடிக்காம இருக்கிறதுக்கு.
வெளியே ஆமாம், அந்த காற்று வராது, அந்த ஈரப்பதம் உள்ள வராது.
சரி.
அந்த
அண்ணா வணக்கம்.
வணக்கம் நிதிஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ம், ஆறு மாதம் இருக்குங்க. ஆறு மாதத்துக்கு ஆச்சு.
சரி. முதல்ல உங்க பேர் சொல்லுங்க. அதாவது வந்து நம்ம ஊர் பேர் சொல்லி இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தோம், மைலம்பாடி பிரகாசன் அப்படின்னு.
ம்
இனிமேல் அப்படி சொல்ல வேணாம், சன் டிவி புகழ் பிரகாசன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஐயோ, அப்படிலாம் தேவையில்லைங்க. ஏங்க, நான் பிரகாஷ் மயிலம்பாடிங்க, ஈரோடு மாவட்டம் மயிலம்பாடிங்க, பவானி பக்கத்தில் இருக்கு மயிலம்பாடிங்க.
கட்டாயமா. நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அண்ணனை கண்டிப்பா பரிச்சயமானவர் தான். நிறைய வீடியோக்கள் நம்ம எடுத்துட்டோம். பட் இருந்தாலும் எப்படி சொல்றதுன்னா ஒரு கடல் மாதிரி அண்ணன் கேட்க கேட்க நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா அவர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதனாலதான் அண்ணனை தேடி வந்திருக்கோம். ரீசெண்டா பாத்தீங்கன்னா அண்ணன் சன் டிவி நியூஸ்ல எல்லாம் வந்தாரு, பயங்கர ப்ராப்ளம் ஆயிட்டாரு. சன் நியூஸ்ல எல்லாம் வந்து இந்த நம்ம கோழி வளர்ப்பை பத்தி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கிறாரு இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஆனா அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோக்கள் நிறைய பார்த்திருப்பாங்க மக்கள், கோழி வளர்ப்புனா என்ன, அதாவது வந்து நம்ம என்ன விதமான கோழிகள் வளர்க்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் மத்தவங்களுக்கு இப்ப புதுசா பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக சொல்லுங்க, நம்ம கட்டுத்தரையில இப்போ எத்தனை சேவல்கள் இருக்கு, எத்தனை தாய்க்கோழிகள் இருக்கு, குஞ்சுகள்னா எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கு?
நீங்க எல்லா கணக்கு நம்ம போடுறதே கிடையாதுங்க. ஒரு சாவல் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது முந்நூறு சாவல் இப்போ இருக்குங்க, ரெடியில் இருக்கும்.
சரிங்க. அது இந்த கட்டுத்தரையில.
ஆமாம், இந்த கட்டத்தில் அது போக இன்னும் ரெண்டு மூணு செக்மெண்ட் ஒரே இடத்துல வச்சிருக்க முடியாது அப்படிங்கனால கொஞ்சம் வெவ்வேறு இடம் மாற்றி வச்சிருக்கிறோங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
சரிங்க.
ஏன்னா இப்போ பொட்டைக்கு போகிறது சாவல் தனியாகவும் அல்லது இப்போ பட்டாலாம் தனி இடத்துல போட்டிருக்கோம். அடுத்து குஞ்சுகளுமே பார்த்தீங்கன்னா இப்போ தனித்தனி செக்டர் பிரித்து போட்டிருக்கிறோம்.
பிரிச்சு போட்டிருக்கோம்,
அப்புறம் வெளியில நம்ம தோட்டத்துலேயும் நிறைய விட்டு எடுக்கிறோங்க. அது கணக்கு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாதுங்க, ஓரளவுக்கு இருக்குங்க.
எடுக்கிறோம், சொல்ல முடியாது. ஆனா தமிழ்நாட்டிலேயே பெரிய கட்டுத்தரை அப்படின்னா நம்ம கட்டுத்தரை தான் சொல்றாங்க எல்லாரும்.
இல்லை இல்லை இருக்குங்க, நிறைய இருக்குங்க. வெளியில தெரியாம இருக்காங்க, அவ்வளோதாங்க.
சரி சரி, ரைட்டு.
நிறைய தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய இருக்காங்க. நம்ம என்ன உங்களை மாதிரி ஆளுங்க நம்மளை வந்து பிரபலப்படுத்தி விட்டாங்க, அவ்வளோதான். அது இருக்கு, உண்மைதான் உண்மைதாங்க.
நான் உண்மை தானே நான் சொல்றேன், நம்ம எதுவும் பெருமையாவோ இல்ல மிகைப்படுத்தியோ சொல்றது இல்லையே.
என்னன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம சீனியர்ல நிறைய இருக்காங்க, வெளியில தெரியாம நிறைய பேர் இருக்காங்க.
சரி, நிறைய பேர் இருக்காங்க
அவங்க வந்து மீடியா வேணான்னு ஒதுக்கி அவங்க மட்டும் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. ஏன்னா நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த மூத்த தலைவர்கள் எப்படியாவது வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், நாளைய இளைய சமுதாயம் வந்து அவங்களையும் தெரிஞ்சுக்கணும், இவங்கெல்லாம் இருந்தாங்க நமக்கு ஒரு லெஜண்டா ஒரு குருவா இருந்தாங்க, அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும்னு முடிஞ்ச அளவுக்கு என்னாலான முயற்சிகளையும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் இல்லை, நானும் பார்த்துட்டு தான் வாட்ச் பண்ணி தான் இருக்கேன்.
சரி, ரைட்டுங்கண்ணா.
நல்லா இருக்குங்க.
ஆனா இன்னைக்கு ஒரு செக்மெண்ட்டே வந்து புதிய ஒரு செக்மெண்ட் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம pannaikkaran சேனல்ல எக்ஸ்க்ளூசிவான ஒரு சீரீஸ்.
ம்
அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா லைனேஜ் கோழி வளர்ப்பின் நுணுக்கங்கள்.
ம்
அதாவது வந்து கோழி வளர்த்துறது எல்லாருமே பண்றாங்க. ரெண்டு கோழி வளர்த்துறவங்களும் வளர்த்துறாங்க, நானூறு கோழி வளர்த்துறவங்களும் வளர்த்துறாங்க. ஸோ அதுல வந்து அந்த நுணுக்கம்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? யார் வேணாலும் கோழி வளர்த்தலாங்கிறத தாண்டி இந்த லைனேஜ் கோழிகளை வந்து மீட்டெடுத்து அதை அழியாம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்குன்னு சில நுணுக்கங்கள் இருக்கு. அதை பத்தின ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களை மாதிரியான மூத்த தலைவர்கள், கோழி வளர்ப்பாளர்கள் வந்து அவங்க உங்களோட கருத்துக்களை வந்து பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பார்ட் ஒன் வந்து நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல. இப்ப பார்ட் டூ இதுல வந்து நம்ம என்ன செக்மெண்ட் எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சேவலையும் பொட்டையும் வந்து நம்ம சூஸ் பண்ணிடுறோம்.
ம்
லைனேஜ் கோழிகளுக்கான ஒரு சேவல், இந்த சேவல் இப்படிதான் இருக்கணும், பொட்டை இப்படிதான் இருக்கணும்னு சூஸ் பண்ணிடுறோம். அதை எப்படி உடைச்சு எடுத்து அதுல இருந்து குஞ்சுகளை வந்து சிந்தாம செதறாம, கரெக்டா சொல்லணும்னா குஞ்சுகளை சிந்தாம செதறாம எப்படி எடுக்கிறது, அதை எப்படி வந்து சூட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பேசுவோம்னா இந்த சீரீஸ் முழுக்கவே வந்து இந்த பார்ட் முழுக்க எபிசோடு முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தின ஒரு கருத்துக்கள் மட்டுமே இருக்கும்.
ம்
உங்களோட கருத்துக்களை வந்து நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்.
ம்
ஆனா இப்போ முதலாவது கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு நல்ல தாய் ஒரு நல்ல தகப்பன் ரெண்டையும் செலக்ட் பண்ணிடுறோம். நல்ல சேவல் நல்ல பொட்டை செலக்ட் பண்ணிடுறோம். இது எப்படி சூட் பண்ணலாம்னா, அதாவது நிறம் பார்த்து போடணுமா, இல்ல உடல்வாகு பார்த்து போடணுமா, இல்ல அதோட விளையாட்டு திறன் பார்த்து போடணுமா, இல்ல அது எப்படிதான் சூட் பண்றது, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ நீங்கள் நம்ம பொட்டைக்கு யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் செக்டர்னு நம்ம போனாவே பார்த்தீங்கன்னா இது நீங்கள் சொன்ன நாலு அஞ்சு விஷயம் கொண்டு வரணும் இதுக்குள்ளேயே.
சரிங்க, ஓகேங்க,
முதல் வந்து அதனுடைய விளையாட்டு திறன், அடுத்தது நிறம், அடுத்தது வந்து நம்ம சைஸு, ரொம்ப பெரிய சைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப சின்ன சைஸாகவும் இருக்கக்கூடாது.
சரிங்க, நிறம், ஓகே, சரிங்க,
அடுத்தது நம்ம அந்த பொட்டையும் சேவல் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அதில் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. கால் இருக்குது, அடுத்து பொங்கலாக இருக்குது, அடுத்தது பேடா அல்லது பெரும்பொங்கோழியா நாட்டு பொங்கா அதெல்லாம் இருக்குங்க.
ம் ம் ஆமாம், ம் சரி, ம் ஓகே,
இப்போ நமக்கு தேவையானது என்னன்னா, இப்போ மெயினாக வந்து விளையாட்டு திறன் மெயினாக வேணும்.
சரிங்கண்ணா.
இப்போ விளையாட்டு திறனில் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம்.
அந்த ஒரு பாட்டை மட்டும் எடுத்துக்குவோம்.
பாட்டு விளையாட்டு திறன், நல்ல விளையாட்டு திறன்.
சரி,
விளையாட்டு திறனுங்கிறது இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது அந்த ஃபேன்சி ஃபைட்டு அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமாம், ஆ
ஆனால் அது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபேன்சிக்கு மட்டும்தான் ஆகும், மட்டும்தான் தொண்ணூறு பர்சன்ட் ஃபேன்சிக்கு மட்டும்தான் ஆகும்.
ஃபேன்சிக்கு மட்டும்தான். ஓகே
அது என்னோட ஒப்பீனியன்.
ஓகே
ஓகே, மேட்சுக்கு அப்படின்னா அந்த ஸ்பீடு வந்து அடிக்கிறது, ஸ்டாண்டிங்கில் அடிக்கிறது, பெருநடையில் அடிக்கிறது, அடுத்து மறுப்பு நல்லா கை வைக்கிறது, நல்லா அக்ரெசிவாக அடிக்கிறது தான் வந்து என்னை பொறுத்தளவுக்கு அது ஜெயிக்கும்.
ஓகே ஓகே, ம் ம் வாங்கிறது, ஓகே, சரிங்க.
இந்த நம்ம இந்த மாதிரி ஃபேன் விளையாட்டுகள், ஃபேன்சி விளையாட்டுகள் அது வந்து கரெக்டாக அது வியாபாரத்துக்கு ஆகும்.
விளையாட்டுகள், ஃபேன்சி விளையாட்டுகள், ஆமாம், வியாபாரத்துக்கு தான் ஆகும். சரிங்க, ஓகே,
வியாபாரத்துக்கு நல்ல காசுக்கு போகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் கோழி கூட டபுள் மடங்கு போகுது, அதுல எந்த மாட்டு கருத்து இல்லை.
ஃபேன்சி ஐட்டம், சரிங்க, ம்
அது எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா ஐநூறு பேர் ஆளுக்கு ஒரு சேவல் ரெண்டு சேவல் ஃபேன்சி வாங்கிட்டாலும் மறுபடியும் நம்ம யாருக்கு விற்க விற்கிறது?
கட்டாயமா.
அது ஒரு விஷயம் இருக்கு.
ஆனால் இந்த ஃபேன்சில நிறைய ஐட்டங்கள் இருக்கு இல்லைங்களா? நிறைய இது, அதாவது ஒரு ஜீரோ ஸ்டெப்பு, அப்புறம் உயரத்தில் விளையாடுறது, அந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லைங்களா?
ம் உயரத்துல விளையாடுறத பார்த்து நம்ம ஃபேன்சியில் கொண்டு வர முடியாதுங்க.
சரி சரி,
ஃபேன்சிங்கிறது பார்த்தீங்கன்னா வச்ச இடத்துல இருந்து பறந்துட்டு போறது, அதாவது ஜீரோ ஸ்டெப்னு சொல்றோம்னா அதுதான் ஃபேன்சியா இப்போ போயிட்டு இருக்கு.
ஆ ஜீரோ ஸ்டெப்புன்னு சொல்லுவோம்.
அடுத்து அந்த ரக்க தட்டிட்டு வர்றது, அந்த ரெண்டு விஷயம் ஃபேன்சியா போயிட்டு இருக்கு.
ஓகே, சரி, ம்
உயரத்துல பறக்கிறது நமக்கு தேவை, அதெல்லாம் தேவை.
ஓகே ஓகே ஓகே,
அதாவது அதுதான் விளையாட்டு திறன் சொல்றது.
சரிங்க,
ஸ்பீடு வந்தோ அல்ல ஸ்டாண்டிங்லயோ ஒரு ஒரு அஞ்சு அடிக்கு பறந்துட்டு மறுபடியும் மறுப்பு மறுபடின்னு சொல்றாங்களே அந்த அந்த பறவை இருந்ததுன்னா போதும், கட்டாயம் அந்த கோழியை நம்ம ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுக்கலாம்.
ஓகே. மறுப்பு கேட்கறது. ஆமாம் ஆமாம். தேர்ந்தெடுக்கலாம்.
அடுத்து கோவ கோவத்தில் அக்ரெசிவ்னு சொல்றாங்களே, இது ஆக்ரோ ரொம்ப ஆக்ரோஷமா இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணலாம்.
ஆக்ரோஷமா இருக்கணும். சரி.
அதை வந்து நல்ல நம்மகிட்ட இருக்கிற நல்ல பொட்டைக்கு யூஸ் பண்ணலாம்.
ப்ரீடிங்க்கு
அடுத்து நிறமும் பார்த்து கரெக்டாக போடணும்.
நேரம் பார்த்து போடணும்.
இப்போ இந்த இந்த தொழில் இருக்கிறவங்க தெரியும், வெளிச்சம் இருட்டு அந்த ரெண்டு நேரம் இருக்கு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டோம்னா நம்மளை கொடுக்கறதும் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவங்களை வந்து விளையாட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி, கரெக்டாக இருக்கும்.
அடுத்து உடல்வாகு ரொம்ப பெருசாகவும் வேணாம்.
ஓகேண்ணா. ம் ம்.
இப்போ வந்து எல்லாம் பரவலாக பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு கிலோவுக்கு மேலே இன்னைக்கு வந்து பொட்டைக்கு போகிறவங்க கேட்குறாங்க.
ஓகே.
விளையாட்டுக்காக பார்த்தீங்கன்னா நாலரை கிலோங்கிறதா வந்து இப்போ காமனாக எல்லா பக்கம் கேட்கறது.
கேட்கறது முன்னாடி இருந்த அந்த ஆறு கிலோ ஆறரை கிலோ எல்லாம் இப்போ போடுறது இல்லை.
நாலு டு நாலரை. இல்லை இல்லை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெருசாக இல்லைங்க. அதாவது நூற்றுல தொண்ணூறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நாலு டு நாலரை கிலோ தான் வியாபாரம் போகுது.
சரி, ரைட்டுங்க.
அதுதான் வந்து இன்னைக்கு எல்லா பக்கம் மெடலுக்கே பார்த்தீங்கன்னா நாலரை கிலோ சைஸ் தான் வந்து விளையாடிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
நாலரை கிலோல அதே உடம்பு நல்லா டெம்பர்லாம் நல்லா விளையாட்டு திறன் இருந்தால் போதும், அதுதான் நல்லா போயிட்டு இருக்குங்க.
சரி சரிங்க.
இப்போ பொட்டைக்கு போடுறதுமே பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஓரளவுக்கு ஈக்குவலான சைஸ் நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே.
இப்போ பொட்டை வந்து ஒரு ரெண்டு டு மூணு கிலோ இருக்குதுன்னா அஞ்சு கிலோக்குள்ள இருக்கிற சாவலா போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ அது ஆறு கிலோ ஏழு கிலோ போட்டால் என்ன ஆகுனா அந்த அதுலயே ரெண்டு இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ண என்ன ஆகுனா கை கால் ரொம்ப ஏத்தத்தில் வரும்.
ஓகே ஓகே. ம்.
அப்போ முட்டி கம்ப்ளைண்ட் வரும். ஒரு விஷயம் அந்த முட்டி கம்ப்ளைண்ட் தான் இப்போ பெரிய பிரச்சனை வருது.
ஓகே ஓகே ஓகே.
கரெக்டாக இது பொட்டை சாவல் மேட்ச் பண்ணாமல் இருந்தால் வரக்கூடிய பிரச்சனையில முட்டி கம்ப்ளைண்ட் வருது.
பிரச்சனையா இருக்கு. Okay okay.
அடுத்து அந்த முதுகு மட்டும், அதாவது அந்த சேப்பு கரெக்டான சேப்பு வராது, முதுகு போடப்புன்னு சொல்லுவாங்க.
போடப்பு முதுகு முதுகு போடப்பு
அந்த மாதிரி வந்ததுன்னா வந்து விளையாட்டுல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விளையாட்டு நல்லா விளையாட்டு திறன் இருக்காது.
இருக்காது.
அதனால என்ன பண்ணணும், அந்த சைஸும் கரெக்டாக நம்ம சைஸ் வந்து மேட்ச் பண்ணணும்.
சரி, நிறமும் வேணும்.
அடுத்து நிறமும் வேணுங்க. அந்த நேரத்தும் மேட்ச் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக நல்லா சந்தைக்கு நல்லா கொண்டு போக முடியும்.
கரெக்டாக இருக்கும்.
நம்ம அது வியாபாரத்துக்கு நல்லா அது கரெக்டாக வாங்க.
வியாபாரத்துக்கு ஆகும்.
இப்போ என்ன நேரம் அப்படின்னு கேட்டால் நம்ம அது ஒரிஜினல் நேரத்தை சொல்ல முடியும்.
ம். கட்டாயமான.
இப்போ பல நேரங்களை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளும் சொல்ல முடியாது. அவங்களும் அந்த விளையாட்டு கொண்டு போகும்போது அந்த கலர் கலரை வச்சு நம்ம மென்ஷன் பண்ண முடியாமல் போயிடும்.
ஆமாம். அந்த நெ நிறத்தை மென்ஷன் பண்ண முடியாது அவங்களால, தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாம போயிடும்.
ஆமாங்க, அதில் வந்து கொஞ்சம் குளறுபடியான அப்புறம் மேட்ச்ல நம்ம
கண்டிப்பான. ஆனா இப்போ ப்ரீடிங் அப்படின்னு வரும்போது நிறைய மெத்தடுகள் பண்றாங்க. அதாவது வந்து வந்து இண்டிவிஜுவல் ப்ரீடிங் இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில கூண்டமைப்புல போட்டு எடுக்கிறது இருக்கு. அதுக்கப்புறம் இப்ப நம்ம எல்லாம் பண்றோம் இல்லைங்களா, ஒரு இருபதுக்கு நாற்பது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது போட்டு அதுல பண்றாங்க.
ம் செட்டு போட்டு ம்
இதுல எது சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அது என்ன நிறைய விதத்தில் இருக்கு. இப்போ எதுக்காக நம்ம கூண்டுக்குள்ள போடாம எடு பண்றது என்ன, சின்ன கூண்டுக்குள்ள போடாம பண்றது என்ன, அது ஒரு நாளைக்கு வந்து ஒரு முறை ரெண்டு முறை வந்து அது சேர்ந்ததுன்னா போதுங்க.
சரிங்க. ஓகே.
அதே வந்து போதும் இப்போ அப்படின்னு சொல்றாங்க டாக்டரே அதான் சொல்றாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை இருந்தால் போதும், அது கரெக்டான குஞ்சு வந்துடும், நல்லா பொறிப்பு திறன் அதிகமாக வந்துன்னு சொல்றாங்க.
சரி. ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல நம்ம கூண்டில் போட்டால் இப்போ என்ன ஆகுதுன்னா தீனி அதே தின்னுட்டு அந்த ஒரு மூணு மூணுக்குள்ள இருக்கிறதுனால சாவலும் வேஸ்ட்டாக போயிருது, பொட்டையும் வேஸ்ட்டாக போயிருது.
பொட்டை வேஸ்டா போகுது.
என்னோடதை வந்து அந்த கூண்டுக்குள்ள போட வேணாம்னு நான் சொல்றேன். என்னோட சஜஷனு பத்துக்கு இருபதோ பத்துக்கு முப்பதோ ஒரு பார்ட்டிஷன் போட்டு அதில் போட்டு ரெண்டு போட்டோ மூணு போட்டோ போடலாம்.
சரி சரி சரி. ஓகே. விசாலமா இடம் விட்டுறலாம். ஓகே.
போட்டுட்டு அந்த பேட்ச் முடிஞ்சோடனே ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் சாவலை வந்து ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நல்லா தீனிலாம் கொடுத்து இப்போ கடலப்பருப்பு கருவாடு நல்ல நல்ல சத்தான உணவாக கொடுத்து நார்மல் சாவலை விட அது கொஞ்சம் சேர்த்து சத்தான உணவாக கொடுத்து மறுபடியும் அடுத்த ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு நம்ம யூஸ் பண்ணலாம்.
சரிங்க. ஓகே. ஓகே. சரி, யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெஸ்ட் விடாம கண்டினியூவாக போட்டாலும் பார்த்தீங்கன்னா விளையாட்டு திறனும் குறையும், அதுல கை கால் கம்ப்ளைண்ட் வரும், குஞ்சுகளும் ஊக்கமாக வராது, பிரச்சனை வருங்க.
ஆ. ம். குஞ்சுகளும் ஊக்கமா இருக்காது. ஓகே,
அதனால வந்து அதையும் நம்ம ஒரு பாயிண்டா எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ ஒரு விசாலமான ஒரு இடம், அதாவது ஒரு இருபதுக்கு நாற்பது சைஸ் ஒரு தனி பார்ட்டிஷனில் வந்து குஞ்சுகளை போட்டு இது கோழிகளை போட்டு குஞ்சுகளை இறக்குறோம்.
ம்
அப்போ வந்து ஒரு சேவலுக்கு எத்தனை விடைகள் வரைக்கும் கொடுக்க முடியும் நம்மளால?
ரெண்டுல இருந்து மூணு போடலாங்க. ரெண்டு மூணு போட்டாலும் எல்லாம் ஒரே டைம்ல முட்டை விட போறதில்ல.
ரெண்டுலேருந்து மூணு. சரி, ஓகே,
ஒன்று இன்னைக்கு ஒரு ஏழு ஏழு முட்டில் இருக்கும், ஒன்று இப்போதான் ஸ்டார்ட் ஆகும், ஒன்று அடுத்த வாரத்தில் ஸ்டார்ட் ஆகும்.
கண்டிப்பாக
மூணு போட்டால் விடலாங்க. ஒன்று நல்லா நல்லா ஆரோக்கியமாக ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள இருக்கிற சாவலா இருந்தால் மூணு போட்டால் விடலாம்.
ஒரு மூணு போட்ட வரைக்கும் விடலாம்.
அது ரெஸ்ட் அந்த மூணையும் அணைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அதை ரெஸ்ட் விட்டுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே ஓகே, கண்டினியூ பண்ணலாம். ஆனால் இப்போ முட்டைகள் அப்படிங்கும்போது நம்மளோட பெருவடை சராசரியாக எத்தனை முட்டைகள் தானே விடுது?
ஒரு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சுக்கு உள்ளேங்க.
பதினஞ்சு வரைக்கும் வைக்கிதுங்களா?
அது ஒரு சில அது அதுலேயே வந்து லைனேஜ் இருக்குது. ஒரு சில லைனேஜ் பார்த்தீங்கன்னா பெரிய பெருவடையாக இருந்தாலும் பதினஞ்சு கோழி பதினஞ்சு முட்டை விடுறது.
ஓகே, ஆமாம் ஆமாம், அதுலேயும் இருக்கு,
அடுத்து அதை தீனி எடுக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் இருக்குங்க. இதில் கொஞ்சம் உணவு பழக்கத்துலேயும் வந்து ஒரு ரெண்டு ஒரு முட்டை ரெண்டு முட்டை சேர்த்தி வரும்.
வரும்.
ஆமாங்க, பன்னெண்டு முட்டை ஆவரேஜ்
ஓகே ஓகே, பன்னெண்டு முட்டைனா அதுலேருந்து ஆவரேஜ் குஞ்சுகள் பொரிப்பு எவ்வளவா இருக்குது?
ஒரு எட்டுல இருந்து ஒன்பது வரும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் சொல்லாங்க. அதாவது என்னன்னா இது வந்து நான் சொல்றது வந்து குளிர்காலத்துல.
எண்பது பர்சன்ட். சரிங்க,
இதே வெயில் காலம் வந்தா அது ஐம்பது பர்சன்ட் கீழே போயிருதுங்க.
பாதிக்கு பாதி போயிடும்.
அது என்னன்னா வெயில்ல வந்து அந்த இனச்சேர்க்கை ஆகும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய நீர் நீர்த்து போகுதுன்னு சொல்லுவாங்க, அந்த கம்ப்ளைண்ட் ஒன்று வருது.
கண்டிப்பா கண்டிப்பா
அடுத்து குஞ்சு கரு உருவாரு கரெக்டான கிளைமேட் வரணும்.
கண்டிப்பா
கிளைமேட் வந்து ரொம்ப ஹை கிளைமேட்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிப்பு திறன் கம்மியாகுது.
கம்மியாகுது இருக்கும்.
சம்மர்ல கம்மியாக தான் இருக்கும், ஆனா குஞ்சு காப்பாற்றலாம்.
ஓகே, குஞ்சுகள் பொரிப்பு அதிகம்,
இதே குளிர்ல வந்து குஞ்சுகள் பொரிக்கிறதும் நோயெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து கொண்டு வரலாம்.
அதனால காப்பாத்துறது கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
கொஞ்சம் எதுக்கு அது நல்லபடியா பார்த்துட்டா வந்துடும். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும் குளிர்காலத்துல.
சரி சரி சரி, ஓகே,
வெயில் காலத்துல அப்படி இல்லை, பொரிக்கிறது தான் பிரச்சனை.
கண்டிப்பா
பொரிச்சுட்டா அது தானா அது ஓரளவுக்கு வந்து சேர்ந்துருது.
கண்டிப்பாண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா. அதாவது வந்து இயற்கை முறையில சில பேர் வந்து அடை வச்சு குஞ்சுகளை இறக்குறாங்க, சில பேர் வந்து இன்குபேட்டருக்கும் போறாங்க.
ம்
பட் இந்த இன்குபேட்டரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அதாவது என்னன்னா, இன்குபேட்டர்ல குஞ்சு பொரிச்சுன்னா வீரியமா இருக்காது, தரம் குறைஞ்சிரும் அப்படின்னு.
ம்
பட் அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க, ஒரு இன்குபேட்டர்ல பிறந்த ஒரு குழந்தையும் சரி, நார்மலா பிறந்த ஒரு குழந்தையும் சரி, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குங்கிறாங்க. உங்களோட கருத்து என்னன்னா?
இல்லைங்க, நான் வந்து ரெண்டு முறையிலையும் பண்றேங்க.
சரிங்க, ஓகே, சரிங்க,
இன்குபேட்டர்லையும் இருக்கு, நார்மலா கோழியிலையும் வச்சு எடுக்கிறேன். ஒரு சில கோழி பெரிய கோழி உடைக்கிற கோழி அந்த மாதிரி இருக்கு, இன்குபேட்டர்லேயே வச்சு பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க.
ஓகே ஓகே,
அதுல வந்து இன்குபேட்டர்ல எந்த பிரச்சனையும் வரதில்லைங்க.
வர்றதில்ல.
ஒரே ஒரு விஷயம், குஞ்சு பொரிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த இன்குபேட்டர்ல கீழே வைக்கக்கூடிய ட்ரேல ஒன்னா துணியை நல்லா திக்கான துணியை கீழே போட்டு அந்த முட்டை பதினெட்டாவது நாள் எடுத்து கீழே வச்சிருங்க.
சரிங்க சரிங்க,
அல்லது ஒரு ட்ரேல மண்ணை போட்டு கூட மண்ணில் கூட முட்டையை வச்சு பொறிக்க வைங்க.
ஓகே,
பொரிச்சு ஒரு மூணு மணி நேரம் அந்த கால் குஞ்சோட கால் எப்படி இருக்கோ அதை வச்சுதான் அந்த கால் கம்ப்ளைண்ட் வரதுக்கெல்லாம் வருது.
ம், ஓகே ஓகே,
அதை நம்ம என்ன பண்றாங்கன்னா இப்போ எல்லாத்தையும் சொல்ல வரல, ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா கீழே எதுவும் பண்ணல, முட்டை முட்டை எடுத்து கீழே வச்சுறாங்க. ஒரு பிளாஸ்டிக் ட்ரேல வந்து முட்டையை வச்சு பொறிக்க வச்சுறாங்க.
சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அது பொரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கால் வைக்கிறதுக்கு வந்து அதை பிடிப்பு கிடைக்காது. அப்ப கால் இப்படி இப்படி அந்த விரலை திருப்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வருது.
பாதம் சரியா வைக்க முடியாது. ஓகே ஓகே,
அடுத்தது வந்து அதுல பொரிச்சா வந்து கால் கம்ப்ளைண்ட் வருதுன்னு ஒரு பரவலா ஒரு கருத்து இருக்கு ஒண்ணு.
சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பா
அடுத்தது அந்த பொரிக்கிற அன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து எந்த ஒரு சடவுனும் இல்லாம கரெக்டான வந்து ஹியூமிடிட்டி லெவல், அதாவது அந்த ஈரப்பதம் ஈரப்பதம் வந்து கரெக்டா இருந்ததுன்னா இந்த கம்ப்ளைண்ட் வராது.
ஹியூமிடிட்டி லெவல் குறையாம இருக்கணும். ஓகே, அப்பதான் முட்டையை கரெக்டா உடைச்சிட்டு குஞ்சு வெளியில வரும்.
அந்த உடைஞ்சு, அதாவது இப்போ அந்த மூக்கு உடைஞ்சதுல இருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வந்து குஞ்சு வெளியில வந்ததுன்னா எந்த கம்ப்ளைண்ட் வராது.
சரி, ஓகே, வராது,
ஒரு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் அது உடையாம வராம இருந்ததுனாவே அதுல வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வர வாய்ப்பு இருக்கு.
குஞ்சுகளுக்கு ப்ராப்ளம் ஆயிருது.
ஹியூமிடிட்டி லெவல் ஈரப்பதம் பார்த்துக்கணும், ஹீட்டு அதை ஆட்டோமேட்டிக்காக அது பார்த்துக்குது. நம்ம அந்த தண்ணி உள்ள வைக்கிறத மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ஓகே,
அடுத்தது இந்த முட்டையை பதினெட்டாவது நாள்ல இருந்து பத்தொன்பதாவது நாள் எடுத்து வைக்கிறோம்ல, அதுல வந்து இந்த மாதிரி ஏதாவது செட்டப் பண்ணிட்டா வராது, பிரச்சனை வராது.
கண்டிப்பா பிரச்சனை இருக்காது. ரைட்டுங்கண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஆனால் இப்போ தாய்க்கோழியில் இடம் வச்சு பொறிக்கும் போது எத்தனை பர்சன்டேஜ் குஞ்சுகள் கிடைக்குது, அதே இன்குபேட்டரில் வைக்கும்போது எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்குது, ரெண்டுல வந்து எது ஈஸியான மெத்தடா இருக்குது?
இல்லைங்க, இதுல உட ரெண்டு விஷயம் இதுல வந்து ரெண்டுமே தாய்க்கோழியில இருந்து நம்ம எதுக்காக இன்குபேட்டருக்கு போறோம்னா, இது ஏதாவது டேமேஜ் பண்ணிரும், முட்டையை டேமேஜ் பண்ணிரும், அல்லது ஒரே இடத்துல பத்து கோழி வச்சிருக்கும் போது இதை போய் அது கொத்தா அந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நம்ம இன்குபேட்டர்ல நம்ம வந்து வைக்கிறோம்.
ஆமா, முட்டையை ஏதாவது உடைச்சிரும், ஏதாவது பண்ணிரும். கண்டிப்பாங்க,
மற்றபடி இதுல வேற ஒன்றும் இல்லைங்க, ரெண்டும் ஒரே மாதிரி தான் வருதுங்க,
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதனால வந்து ரெண்டு பர்சன்டேஜுமே ஓரளவுக்கு தான் இருக்கு.
ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் இருக்குங்க.
ஆனா இப்போ வெயில் காலத்துல வந்து முட்டையோட கரு கூடக்கூடிய தன்மை கம்மியாகவும் மழை காலத்துல குளிர்காலத்துல அதிகமாகவும் இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ எப்பவுமே வந்து முட்டையோட கரு பிடிக்கக்கூடிய திறன் அதிகமாகணும்னா சேவலை எப்படி நம்ம தனிப்பட்ட முறையில கவனிக்கணும், அதுக்கு என்ன ஸ்பெஷலா கொடுக்கணும்?
இல்லைங்க, அது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தாங்க. பொட்டைக்கு போட்டு ஒரு ரெண்டு பொட்டை மூணு பொட்டைக்கு போட்டுட்டு ரெஸ்ட் விட்டுறலாம்.
சரி, ஓகே,
ரெஸ்ட் விடும் போது நல்ல தீனியை கொடுக்கலாம். நல்ல தீனினா என்னன்னா, நம்ம நார்மலாக எல்லாம் கம்பு கொடுத்துட்டு இருக்கிறோம், அது நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து கடலப்பருப்பு கொடுங்க, கருவாடு கொடுங்க, இதெல்லாம் கொடுத்தா போதும்.
கொடுக்கலாம். ஆமா, சரி சரி,
ஒரு சிலர் பாதாம் பிஸ்தா அதை பேரிச்சம்பழம் அதெல்லாம் கொடுக்குறாங்க, அந்த அளவுக்கு போக தேவையில்லை.
ஆமா ஆமா ஆமா, சரி, ஓகே ஓகே,
கடலப்பருப்பு, கருவாடு, ஏதாவது பச்சை பசுந்தீவனம் ஏதாவது கொடுங்க, அது கொடுத்தாவே வந்து ஓரளவுக்கு.
சரி. ஆனா நிறைய பண்ணையாளர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதாவது உங்களை மாதிரி மூத்தவர்கள் பச்சை பயிரை ஊற வச்சு கொடுத்தோம்னா ச கரு வந்து பிடிக்கக்கூடிய இது ஜாஸ்தியா இருக்கும், கோழியோட அதாவது சேவலோட அந்த செமன் வந்து வீரியமா இருக்குங்கிறாங்க.
ம் ம் இருக்குங்க. அது என்னன்னா இப்போ அதுவும் இப்போ ஒரு எனக்கு கிடைச்ச நியூஸுங்க, இந்த ஆர்டிஃபிஷியலாக வந்து செமன் எடுத்து நம்ம ஊசி போடுறாங்கல்ல, அங்கிருந்து எனக்கு கூடி கிடைச்ச தகவலுங்க.
சரிங்க, ஆமா ஆமா, சரி,
நல்லா அந்த பச்சை பயிரோ சுண்டல் ரெண்டையும் ஊற வச்சு கொடுத்தா வந்து நல்லா இருக்கு, கொஞ்சம் அதிகமாக வந்து குவான்டிட்டி வருதுன்னு எனக்கு நியூஸ் வந்தது.
ஓகே சொல்றாங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கல.
நான் ஒன்றும் அதை அந்த அளவுக்கு ட்ரை பண்ணல. ட்ரை பண்ணலைன்னா அவங்க ஒன்றும் ரெண்டு கோழி வச்சிருக்காங்க, கொடுத்து ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து கொஞ்சம் ப்ரீடிங்க்குன்னு ஒரு நாற்பது ஐம்பது கோழி வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் அந்த மாதிரி கொடுத்து ட்ரை பண்ணல பண்ணல அதுவும் பண்ணல.
சரி, கொடுத்து ட்ரை பண்ண முடியாது, அதுக்கான நேரமும் இருக்காது.
ட்ரை பண்ணி பார்க்கலாங்க.
சரி, ஓகே
இப்போ என்ன இப்போதைக்கு கடலப்பருப்பு, கருவாடு, பசு தீவனம் கொடுத்தது போதுங்க, அதுவே நல்லா ஹெல்த்தியாக வருங்க.
ஓகே, அதுவே போதுமானதா இருக்கும். வருங்க.
ம்
ஆனா இப்போ அடை வைக்கிறதுக்கே நிறைய மெத்தடுகள் இருக்குது. அதாவது வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சட்டி வச்சு அதுல வந்து மணல் வச்சு கருதி எல்லாம் போட்டு அதுல வச்சு வைக்கிறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கூடையில வந்து வைக்கோல் போட்டு அதுல வச்சு வைக்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி இயற்கை முறையில அடை வைக்கிறதுல நிறைய மெத்தட் இருக்கு. நம்ம என்ன முறையை ஃபாலோ பண்றோம்?
நான் மணல் போட்டு தான் வைக்கிறேங்க. மண் மணல் கூட இல்லை, மண் செம்மண் எங்கிட்ட கிடக்கிற மண்ணில் கல்லெல்லாம் எடுத்துட்டு செம்மண்ணில் தான் வைக்கிறாங்க.
மண்ணு, செம்மண். சரி,
ஒரு அடைக்க இடத்துல அதை கொட்டிட்டு வேற மண் வச்சிடுறோம்.
ஓகே,
அது மண் ஏதோ ஒரு மொத்தத்தில் கல் இல்லாத மண்ணாக வச்சுட்டா போதுங்க, அதுவே போதும்.
சரி,
நல்லா நான் வந்து சட்டியில தான் வைக்கிறேன்.
சட்டியில தான் வைக்கிறோம்.
கொஞ்சம் மேலே வராத இல்லை இல்லை பிளாஸ்டிக் சட்டியில் வச்சு கொஞ்சம் பெரிய சட்டியை வச்சு தான் வச்சுட்டு இருக்கிறேங்க.
கார சட்டி வச்சு அதுல தான் வைக்கிறோம். சரிங்க சரிங்க,
அதில் வந்து நான் இந்த வைக்கோல அதெல்லாம் வைக்கிறது முதல்ல இருந்தே மண்ணில் தான் வச்சுட்டு இருக்கேன், மண்ணில் தான் வச்சு.
ஓகே, மண் மண் போட்டு தான் வைக்கிறோம்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, இந்த இயற்கை முறையில் அடை வைக்கிறதுல ஒரு பெரிய பிரச்சனை என்ன, தாய்க்கோழிகளை பேன் பிடிக்கும்.
ம்
ஏன்னா கோழி வந்து அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்கன்னா தாய் கோழிகளை பேன் பிடிக்கும். அது வந்து என்னங்கன்னா முட்டை மேல ஊறிட்டு இருக்கும். நாளைக்கு குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் குஞ்சு மேலேயும் ஆகும், குஞ்சுகள் வந்து செத்து போகும்.
கண்டிப்பாங்க.
ரத்த இழப்பு ஏற்பட்டு எல்லாம் ஃபுல்லா ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி கொண்டு ஓடும் குஞ்சுகளை.
ஆமாங்க. ம்
அப்ப இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாங்க? ஒரு தாய் கோழியை ஒரு நாளைக்கு எத்தனை முறை திறந்து விடணும்? ப்ராப்பரா செய்யணும்னா எப்படி செய்யணும்?
இல்லைங்க, அது என்னன்னா நம்ம அடை வைக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மண்ணில் மண்ணில் தான் அடை வைக்க போகிறோம் வைக்க போகிறோம் அப்படின்னா அதுலேயே சாம்பல் கொஞ்சம் கலந்து வச்சிடலாம்.
சரிங்க. ஓகே.
நம்ம அடுப்பு சாம்பல் மண்ணில் சாம்பல் இருக்கு இல்லைங்க, சாம்பல் கலந்து வச்சுட்டாவே வந்து அடை பிடிக்கிறது பிடிக்காது.
மண்ணுல. ஆமாங்க. ஓகே ஓகே.
ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்து விட்டா போதும்.
ஒரு நாளைக்கு ஒரு முறை.
ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்து விட்டா போதும். அது எதுவும் உள்ள எதுவும் எச்சம் உள்ள உழுகாம இருந்தா போதும், பேன் பிடிக்காது.
சரி. ஓகே ஓகே.
ஈரப்பதம் உள்ள இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஈரப்பதம் இருந்தால் மட்டும்தான் வந்து பேன் பிடிக்குது.
அதோட எச்சங்கள் அது மேல விழுகும்.
எச்சங்கள் அதுல இருக்கு. அது ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு முட்டை டேமேஜ் ஆகி நம்ம அந்த ஈரம் இருந்தால் மட்டும்தான் வந்து பேன் பிடிச்சி இழப்பு வருது.
சரி சரி.
குஞ்சிலையும் வருது, பார்க்காம முட்டை தாய்க்கோழியும் இழப்பு வருது.
தாய் கோழிக்கு மேல ஏறிடுது. அது கையே வைக்க முடியாது. மொய் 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 கையில எல்லாம் ஏறும்,
ஆமா, மொய் மொய்னா அது அந்த இது சீக்கிரம் இப்போ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லயே பார்த்தீங்கன்னா முட்டை வந்து கொன்றும். அந்த அளவுக்கு இருக்குது.
கொன்றும். சரி,
ஈரப்பதம் மட்டும் இல்லாமல் பார்த்துட்டீங்கன்னா போதும், வராதுங்க, வராது.
வராது.
அப்புறம் நீங்க திறந்து விட போகிற இடத்துல காலி இருக்கிற இடத்த வந்து கொஞ்சம் சாம்பல் நிறைய இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு கூட கொட்டி வச்சிட்டிங்கன்னா அது தீனி தின்னுட்டு போய் சாம்பல்லே பிறண்டு வந்து மறுபடியும் அடையில வந்துக்கும்.
சரி. ஓகே ஓகே ஓகே.
இயற்கையான முறையில் அதுவே தானா வந்து பேனை கொண்டு வராமல் பார்த்துக்கும்.
பார்த்துக்கும்.
அதை கூட பண்ணலாங்க.
அதை கூட பண்ணலாம்.
பண்ணலாம்.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு முறை திறந்து விட்டா போதும்.
ஒரு முறை போதும்.
அந்த கவனிப்பே தாய் கோழிக்கு போதுமானதா இருக்கு.
ஆ போதும், அதுவே போதும். ஒரு முறை எடுத்து விட்டீங்கன்னா போதும்.
சரிங்கண்ணா. ஆனா இப்போ இயற்கை முறையில் அடை வைக்கிறோம், இல்ல இன்குபேட்டர்ல வைக்கிறோம், குஞ்சுகள் பொ பொரிச்சிருச்சு. பொரிச்ச உடனே முதல்ல குஞ்சுகளை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணணும் நம்ம? சரியா?
பொரிச்ச உடனே வந்துங்க மெயினாக வந்து ப்ரூடிங் பூ நம்ம இன்குபேட்டரில் வச்சாலும் நான் வந்து என்ன பண்ணுறேன், இன்குபேட்டரில் வச்சாலும் தாய்க்கோழி வந்து அடையில தான் வச்சிருப்பேன்.
சரி. ஓகேங்க.
மறுபடியும் குஞ்சு எடுத்து தாய்க்கோழியில அந்த அன்னைக்கு நைட்டே வந்து எடுத்து தாய்க்கோழியில விட்டு தான் நான் வந்து மூணு மாதம் அந்த தாய்க்கோழியோட அரவணைப்புல தான் இருக்கும்.
ஆனா இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நானும் அந்த மெத்தடை ட்ரை பண்ணிக்கிறேன்.
சொல்லுங்க. ம் ம்
பல கோழிகள் ஏத்துக்குது. ராத்திரியோட ராத்திரியா குஞ்சுகளை மாத்தி வச்சிட்டோம் அப்படின்னா இதுல ஒரு ரெண்டு முட்டை வச்சிருப்போம், ரெண்டு குஞ்சு பொரிக்கும் தாய் கோழியில. அதே பத்து முட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்குபேட்டர்ல வச்சிருப்போம், அதுல பத்து குஞ்சு பொரிக்கும். இந்த பத்தையும் ரெண்டையும் சேர்த்து விட்டோம்னா பல தாய் கோழிகள் ஏத்துக்குது.
ம்
ஆனாலும் சிலது ஏத்துக்கிறதுல குஞ்சுகளை கொத்தி கொன்றுது.
இல்லைங்க, அது என்ன பண்ணலாம்னா நீ நைட் டைம்ல விடலாம்.
சரிங்க,
நீ பகல்ல கொண்டு போய் விட்டீங்கன்னா கட்டாயம் அது எடுத்துக்காதுங்க.
எடுத்துக்காது.
நைட்ல விடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா இன்குபேட்டர்ல வைக்கும் போது தாய்க்கோழியில ஒரு முட்டையை ரெண்டு முட்டையை வச்சு தான் படுக்க வைக்கிறேன்.
ஓகே
அப்ப இதே இந்த இருபத்தோராது நாள் அதுலேயே குஞ்சு பொரிச்சிடும்.
ஓகே ஓகே.
இப்போ அதுலேயும் அந்த குஞ்சு பொரிச்சு அது கத்த ஆரம்பிச்சோடனே அந்த அந்த குஞ்சோடய கொண்டு இதே சேர்த்தி விட்டுட்டா சேர்த்திக்குது.
கட்டாயமா. ஓகே, சேர்த்திக்குது, பிரச்சனை இல்லை.
ஒரு என்னோட தொண்ணூறு பர்சன்ட் சேர்த்திக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா என்னன்னா நான் வந்து இன்குபேட்டர்ல பொறிக்க வச்சு தனியா ப்ரூடிங் போட்டு தனியா வளர்த்துறதில்ல, தாய்க்கோழியோட தான் விடுறேன்.
சரிங்கண்ணா சரிங்க. தாய்க்கோழியோட தான் வளர்த்துறீங்க.
விடுறதுனால ஒண்ணு என்னன்னா தாய்க்கோழியும் கெட்டு போகாது. மூணு மாசம் வந்து குஞ்சோட இருந்து அடுத்த பேட்சுக்கு வரும்போது இதுவும் நல்ல உடல் வாகோட வந்துடும்.
ஓகே ஓகே.
கோழிக்கு வந்து இயற்கையான முறையில குஞ்சுகளுக்கும் இயற்கையான முறையில் ப்ரூடிங் செட்டப் ஆகிக்குது. நல்லா அந்த ஈரப்பதம் இந்த ஹீட்டு அதெல்லாம் கரெக்டாக ஆகிக்குது.
செட்டப் ஆகிக்குது ஆகிக்குது.
அந்த மாதிரி செட்டப் பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம்.
முதல்ல என்ன பண்ணோம், இறக்கி விட்டதையும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வைக்கிறோம். தண்ணி வைக்கும் போது வந்து நம்ம வெல்லமோ அல்லது கருப்பட்டி தண்ணியோ அல்லது நாட்டு சர்க்கரை, இந்த மூணுல எதுனாலும் சரி தண்ணி கலந்து வச்சிடலாம்.
சரிங்கண்ணா. ஓகே. கருப்பட்டியோ. சரி. ஓகே.
அடுத்த நாள் அதே மாதிரி வைக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் வைக்கலாம்.
சரி சரி.
மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் நல்ல இயற்கையான முறையில் இருக்கிற மஞ்சத்தூள் வாங்கி மஞ்சத்தூள் கலந்து வச்சுட்டு என்னங்கன்னா அந்த குடல்ல இருக்கிற கழிவுகள்லாம் வந்துடும்.
ஓகே. சரி. வந்துடும்.
வந்ததுக்கு அப்புறம் அது தானா நம்ம வந்து மற்றபடி ரெகுலரான தீவனத்துக்கு போயிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை, இது வந்து இழப்பு கொஞ்சம் குறையும்.
குஞ்சுகள் வந்து ஆரோக்கியமா இருக்கும். சரிங்கண்ணா. ஆனா இப்போ குஞ்சுகள் பொறிச்சோடனே அதை எடுத்து தாய்க்கோழிகளோட சேர்த்து விடணும் இல்லைங்களா? இது வந்து வெயில் காலத்துல ஓகே, தாய்க்கோழியோட சூடு வந்து அந்த பதினஞ்சு குஞ்சுகளுக்கோ இல்ல பன்னெண்டு குஞ்சுகளுக்கோ போதுமானதா இருக்கும்.
ம்
ஆனா குளிர் காலத்துலயும் மழை காலத்துலயும் அதோட சூடு பத்தாது இல்லைங்களா? அப்ப நம்ம ப்ரூடிங்க்கு என்ன பண்றது?
பத்தாதுங்க. ப்ரூடிங்க்கு நாம என்ன பண்றோம்னா அந்த நான் கூண்டுல முறையில தான் வளர்த்திட்டு இருக்குங்க.
ஓகே
கூண்டை சுத்தி சாக்கோ அல்லது கூண்டுக்கு ஒரு சில கூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தகரம் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே, அந்த ஊதக்காத்து அடிக்காம இருக்கிறதுக்கு.
வெளியே ஆமா அந்த காத்து வராது, அந்த ஈரப்பதம் உள்ள வராது, அந்த மாதிரி தான் வச்சிருக்கிறேங்க.
சரிங்க, ஓகே ஓகே,
அதனால வந்து அந்த பிரச்சனை எனக்கு வரதில்லைங்க.
அந்த பிரச்சனை வரதில்லை.
கொஞ்சம் அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு உங்களுக்கு அதை ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு ஒவ்வொரு கூண்டும் அல்லது கூண்டு முறையில் வரைக்கும் வந்து ஒரு கூண்டுக்கு ஒரு பல்பு போட்டு கூட நைட்ல பல்பை வந்து ஒரு போட்டு விட்டுறலாம், சூடு படுத்தி வச்சுக்கலாம்.
சரி, ம், குண்டு பல்ப் போட்டு கூட சூடு கொடுத்துக்கலாம்,
அது வச்சிங்கன்னா நம்ம கோழிலையும் வந்துருக்கும், அல்லது அது தேவையான அளவுக்கு ஹீட்டு அதுல இருந்தும் எடுத்துக்கும், நல்லா இருக்கும்.
கிடைக்கும்.
ஆனா இந்த ப்ரூடிங்க்கு நம்ம போடாத குஞ்சு வந்து கடைசியில் வரைக்கும் இந்த இழப்பு வரும்.
சரி, ஓகே,
சுக்கா நோய் வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
இது ஒரு காரணம்.
கட்டாயம் ப்ரூடிங் செட்டப்பு கரெக்டா இல்லைனாலும் சுக்கா நோய் வரும்.
சரிங்கண்ணா, அந்த உடம்பு சூடு கிடைக்கலனா.
உடம்பு சூடு கரெக்டா இல்லைனாலும் இது வந்து எப்படின்னா ரெண்டுல இருந்து மூணு மாசம் வரைக்கும் இது கொண்டு வரும்.
ஓகே ஓகே, சரிங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனையே தெரியும். அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து இந்த மஞ்சள் கருவு, அதாவது நம்ம இந்த நம்ம மஞ்சத்தூளோ அல்ல கரையா முட்டை உள்ள வந்து அந்த மஞ்சள் கருவு உள்ள இருந்துட்டு அந்த கழிவுல வெளியே ஏத்தாம முட்டாலும் அது முறையிலையும் வந்து அதனாலையும் வந்து சுக்கா நோய் வருது.
கரையா மூட்டுருச்சுன்னா ஓகே வருது.
அதுக்கப்புறம் ரெண்டு மூணு இருக்கு, பெருசாகும் போது ரெண்டு சுக்கா நோய் வரதுக்கு ரெண்டு மூணு காரணம் இருக்கு.
சரி, ஆனா இதுவும் ஒரு காரணம்.
இதுவும் ரெண்டு காரணம் இருக்கு. இந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இதை பார்த்தாவே நமக்கு அந்த சுக்கா நோயை கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
சரி, சரிங்கண்ணா. அதே மாதிரி குஞ்சுகள் பிறந்தோடனே அந்த முதல் நாள் இழப்புல இருந்து காப்பாத்திட்டோம்னாவே குஞ்சுகளை ஓரளவுக்கு நம்ம தெப்பு தேத்தி கொண்டு வந்துடலாம் இல்லைங்களா?
ம் சேர்த்துக்கலாம். ம்
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சிறிய ஒரு வீடியோவா இருந்தாலும் இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த லைனேஜ் கோழிகள் வளர்ப்பின் நுணுக்கங்கள்ல இரண்டாவது பார்ட்டை வந்து நீங்க பேசியிருக்கீங்க. பார்ட் டூ வந்து நம்ம பேசியிருக்கோம். அதாவது வந்து ஒரு பொட்டையும் ஒரு சேவலையும் வந்து எப்படி ஷூட் பண்றோம், அதுல இருந்து இனப்பெருக்கம் எப்படி பண்றோம், அந்த குஞ்சுகளை வந்து எப்படி காப்பாத்தி கொண்டு வரோம் அப்படிங்கறத பேசியிருக்கீங்க. உங்களோட கருத்துக்களை வந்து ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அற்புதமாகவும் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களோட இணைகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்க வாங்க.
நன்றிங்கண்ணா.